அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். தலைவரே தலைவரே, உங்களுக்கு விஷயம் தெரியுமா? டேய், தெரிஞ்சுதாண்டா குத்துக்கல்லாட்டம் உக்காந்துருக்கேன். டேய், மானமே போச்சுடா. ஆமாம் தலைவரே, உங்களுக்கு மானம்னு ஒன்று இருக்கா? என்னடா எங்கிட்டே நக்கலா? ஆ? யார் பேரை சொல்லி இந்த கட்சியை தில்லா நடத்திக்கிட்டு இருந்தனோ இப்போ அதுக்கே ஆப்பு வச்சுட்டாங்களேடா. என்ன தலைவரே, இதை விட பெரிய பெரிய ஆப்பெல்லாம் காத்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லி வெளியே பேசிக்கிறாங்க. எல்லாம் அந்த ஃபோட்டோவால் வந்ததுடா. அந்த ஃபோட்டோவை கிராஃபிக்ஸில் பண்ணது எவ்வளோ பெரிய தப்புன்னு இப்போதான்டா புரியுது. நீங்கள் செஞ்ச விஷயம் அந்த ஃபோட்டோவில் இருக்கிறவருக்கே பொறுக்கலை, அதுதான் ஃபோக்கஸ் ஆயிடுச்சு. ஆமாம், இதை ரெடி பண்ணி கொடுத்தவன் ஏன் இந்த ரகசியத்தை வெளியில் சொன்னான்னு ஒன்றுமே புரியலையேடா. நீங்கள் பண்ணுறது அவனுக்கே பொறுக்கலை போல இருக்கு, அதுதான். என்னடா நீ அவனுக்கு வக்காலத்த? ஆ? இல்லை தலைவரே, கொஞ்சம் நெஞ்சமாக ஆடணும், ரொம்ப ஆடுனா. ஏற்கனவே உங்களை பி டீம் பி டீம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நீங்கள் இல்லை இல்லை நீங்கள் இப்போ அது வேறு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அதுக்கும் தான் போட்டியா ஒரு சி டீமை கொண்டு வந்துட்டாங்களேடா. ம், என்ன தலைவரே நீங்கள் அசைன்மெண்ட் நிறையா இருக்கையில் சி டீம் என்ன EDFGHன்னு போயிட்டே இருக்கும். ஒருவேளை இந்த அசைன்மெண்ட்டு தான் நமக்கு ஆப்பு வச்சிருச்சோ? இப்போது எப்படி வெளியே தலை கட்டுவீங்க? டேய், இதெல்லாம் அண்ணனுக்கு அப்படி தூசுடா, தட்டி விட்டுட்டு போயிட்டே இருப்பேன். அதானே அந்த லேடி வண்ட வண்டையாக தூர் வரனப்பையே தூக்கி போட்டு நிம்மதியாக கொரட்டை விட்டு தூங்குன ஆளாச்சே. இதுக்கெல்லாம் பயப்படுவீங்களா? பயந்தா அரசியல் பண்ண முடியாதுடா. மக்களுக்கு தெரிஞ்சா அதை பற்றி எனக்கு ஒன்றும் கவலை இல்லை. அவங்க அதை காலப்போக்கில் மறந்துடுவாங்க. இதை எப்படி மறப்பாங்க? நீங்கள் அதை மீனை வச்சு தான் கட்சியை நடத்திக்கிட்டு இருக்கீங்க. இப்போது உங்களுக்கு கட்சி எதுக்குன்னு கேட்பாங்கல்ல. வணக்கம். ஆஹா, பேக்கரி மேட்ரு மாதிரி இது எல்லாருக்கும் பரவிடுச்சு ஐயா. பாப்பா, என்ன திடீர்னு பார்க்க வந்திருக்க அண்ணனை? நீ பண்ணியிருக்கிறது உனக்கே அசிங்கமாக தெரியலை? என்னது அசிங்கமா? அப்படின்னா? அதானே, அசிங்கம்னா என்னன்னு தெரிஞ்சிருந்தா நீ மனுஷனா மாறி இருப்பியே. இவ்வளோ நாள் அந்த ஃபோட்டோ ஒன்றா வச்சுக்கிட்டு நீ என்ன ஆட்டம் ஆடிக்கிட்டு இருந்த? ம், கேட்டா அப்படி என்ன இப்படி என்ன என்னென்ன கதை சொல்லி மக்களை ஏமாற்றிக்கிட்டு இருந்த. ம், இப்போது வலுவாக சிக்குனியா? ரகசியமான விஷயங்கள்லாம் ஒன்று ஒன்றா வெளியில் வந்துக்கிட்டு இருக்கு. என்ன ஆக போகுதோ? ஏற்கனவே முக்காவாசி பேர் கட்சியை விட்டு போய் கட்சி இப்போ கரைஞ்சு தொங்கிக்கிட்டு இருக்கு. ஏதோ கால்வாசி பேர் அதை தூக்கி பிடிச்சிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் இப்படி ஒரு மேட்ரு. ஆமாப்பா ஆமாப்பா, நீ சொல்கிறது ரொம்ப சரிதான். ஏதோ என்னை சுற்றி ஒரு 10 பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் எப்போ போக போகிறாங்கன்னு தெரியல. கவலையே படாத, கூடிய சீக்கிரமே போயிடுவாங்க. அப்புறம் உனக்கு சங்கு தான். என்னது சங்கா?
பின்ன நீ அந்த மாதிரி தானே பண்ணிக்கிட்டு இருக்க. தேவையில்லாததை உளர்ற, இல்லாததை இருக்குன்னு சொல்கிற, இருக்கிறத இல்லைன்னு சொல்கிற, ஆதாரம் கேட்டால் அப்ஸ்கான் ஆயிடுற. இதே உனக்கு பொழப்பா போச்சு. காசுக்காக மனுஷன் இப்படியா மாறுவான்? பணம் சம்பாதிக்க வேண்டியது தான், அதுக்குன்னு இப்படியெல்லாமா கேவலமாக சம்பாதிப்பாங்க? ஆஹா, நம்ம சொந்தக்காரனே காரி துப்புறான் ஐயா. ஆ, தொடச்சிட்டு போயிட வேண்டியது தான். இப்போ எல்லாரும் என்ன பேசிக்கிறாங்க தெரியுமா? உன் கட்சிக்கு பேர் கிராஃபிக்ஸ் கட்சின்னு வச்சுக்கலான்னு சொல்கிறாங்க. ஆஹா, ஒரே ஒரு ஃபோட்டோ கிராஃபிக்ஸ் பண்ணதுக்கு இப்படியா பேசுகிறாங்க? என்னது ஒரே ஒரு ஃபோட்டோன்னு சாதாரணமாக சொல்கிற? உன் கட்சியோட ஆணி வேறே அந்த ஃபோட்டோ தான். போய் சொல்லலாம், ஆனால் ஏக்கர் கணக்கில் சொல்லக்கூடாது, புரியுதா? பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான். அது மாதிரி நீ எல்லாரையும் ஏமாற்றிக்கிட்டு இருந்த, இன்னைக்கு வசமாக மாட்டிக்கிட்ட. அரசியலுக்கே நீ ஒரு அவமானம், கட்சிக்கே நீ ஒரு களங்கம், கொள்கைக்கே நீ ஒரு குலவெறி பிடிச்சவன். உன்னோட பேச்சு மட்டும் இல்லைன்னா உன் மூச்சு எப்போவோ நின்றுக்கும். ஆஹா, நம்ம ரகசியத்தெல்லாம் சரியாக சொல்கிறானே ஐயா. உழைச்சி வேர்வை சிந்தி அதில் வர்ற பணத்தில் சொபஸ்டிகேட்டாக இருந்தால் அது ஒரு வாழ்க்கை. உழைக்காமலேயே ஒயிட் கலராக இருந்து சொபஸ்டிகேட்டாக வாழணும்னு நினச்சா அது அவமானக்கேடு. சரிப்பா, பேசின வரைக்கும் போதும். நிதி கொண்டு வந்திருக்கியா? இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், அவசியம் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.